இங்கே பாருங்க மக்களே, நம்மளோட கோழிகளெல்லாம் வந்திருக்குது. இங்கே பிராமா இங்கே பாருங்க, பிராமா சேவல் இருக்குது, பிராமா பேடு இருக்குது, அங்கிட்ட அந்த சின்ன புறா கோழி இருக்குது. இங்கே பாருங்க பெந்தம், நம்மளோட அந்த ஆஷ் கலர் பெந்தம் ஒன்று ப்ளூ பெந்தம் அப்படின்வாங்க, அதை க்ராஸ் பண்ணி எடுத்தது. அது நாட்டுக்கோழியோட க்ராஸ் பண்ணினது முட்டி. அது இன்னும் கொஞ்சம் அப்படி தான். ஓகே, ஸோ நான் உங்களுக்கு கோழியை காட்டிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு வந்ததே ஆட்டுக்குட்டி க்ராஸ் பண்ணி எடுத்தால் நல்லமா, இல்லாட்டி போனால் ஒரே ப்ரீடை வந்து ப்ரீட் பண்ணி எடுத்தால் நல்லமா அப்படின்றது தான். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ராஸ் ப்ரீட் அங்கே பாருங்கள், சனன் குட்டிக்கு வந்து ஜமுனா பாரி க்ராஸ் பண்ணி எடுத்தது. இந்த குட்டிக்கும் இந்த குட்டிக்கும் ஒரே வயசு, ஒரே நாளில் போட்ட குட்டி. இது வந்து ஜமுனா பாரிக்கு ஜமுனா பாரி க்ராஸ் பண்ணினது. ஸோ பாருங்கள், ரெண்டும் சைஸ் எப்படி வித்தியாசம். ஸோ அது எவ்வளோ சின்னதாக இருக்குது, இது எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ மக்களே, உங்களுக்கு நான் இதை தான் காட்டணும் அப்படின்னு நினச்சேன். நீங்களும் க்ராஸ் ப்ரீட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பியூர் ப்ரீட் வந்து ட்ரை பண்ணுறதை விட இது மாதிரி சைஸில் வந்து வித்தியாசம் ஒன்று வரும்.